காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோணுவது சாத்தியமே. காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோடுவது சாத்தியமே. காத்திருந்து கள்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோணாத சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, உண்மை இல்லாதது.
முறைப்படி நடக்கிற தொழிலுக்குத்தான் கௌரவம் இருக்கும். தொழிலுக்கு கௌரவம் இருந்தா தான் எல்லாரும் ஈடுபட முன் வருவாங்க.
உன்னை நான் பாத்துக்கிறேன்.
புறம்போக்கு எம்மா பேரு எங்க வாத்தியார பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு சொன்னவனுங்க எல்லாம் கட்சியில அட்ரஸ் தெரியாம போயிட்டானுங்கடா. நீ குழந்தை பையன்.
அழகிய தமிழ் மகன் இவள் இரு விழிகளில் எழுதிய மடல் மெல்ல மொழிவது உறவெனும் குரல் படித்தால் ரசிக்கும் கனி போல் இனிக்கும்.
மத்தவங்க வயிறு நிறைஞ்சா இவரு நெஞ்சு நிறைஞ்சு போயிடும். இது வழக்கம் தானே.
ஒரு பிஏ பட்டதாரி இப்படி ரிக்ஷா ஓட்டுறது நீங்க வாங்கின பட்டத்தையே கேவலப்படுத்துற மாதிரி இல்லையா?
எம்மாடி, ரிக்ஷா இயக்கிறது ஒரு தொழில் தான்மா. உடல் உழைப்பும் அறிவும் சேர்ந்து செயல்பட்டா தான் ஒரு தொழிலுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும்.
கடலோரம் வாங்கிய காத்து குளிராக இருந்தது நேத்து.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அன்று சிரிப்பது யார், அழுவது யார் தெரியும் அப்போது.
தோல்விக்கும் எங்க வாத்தியாருக்கும் எம்மா தூரம் தெரியுமாயா?
ரிக்ஷாக்காரன்னு சொன்னாலே ஏற்கனவே அவங்கள பத்தி உங்களுக்கு எல்லாம் ஒரு தப்பு அபிப்பிராயம் இருக்கு. அதை மாத்துறதுக்கு தான் இந்த முயற்சி.
பொன்னழகு பெண்முகத்தில் விழுந்தால் என்னாகும்? பொன்னழகு பெண்முகத்தில் விழுந்தால் என்னாகும்? பொன்னாகும் பூவாகும் கண்ணாகும். செங்கனி மங்கையின் மீது செவ்வரிதால் என்னாகும்? பொன்னாகும் பூவாகும் கண்ணாகும். செங்கனி மங்கையின் மீது செவ்வரி வண்டாடும். கொடுக்கும் கரங்கள் துடிக்க துடிக்க எடுக்கும் முடிக்க கதை சொல்லலாம். வண்ண கண்ணமெல்லாம் இன்னும் என்ன வந்துவிடு சொல்லிவிடு சொல்லிவிடு. செங்கனி மங்கையின் மீது செவ்வரி வண்டாடும். செங்கனி மங்கையின் மீது செவ்வரி வண்டாடும்.
ஆடல, நான் ஆடல.
நீங்கள் எல்லாம் கலாக்காரர்களா? ஆமாம், சர்வாதிகாரியின் அகராதி பணி செய்து நீங்கள் அப்படி சொல்லாதீங்க. இவரை காப்பாத்துங்க ஐயா, யோசனை பண்ணாதீங்க.
இங்கிட்டு வா, வச்சிரு. நான் வா நான் வாங்கிட்டு வர்றேன். நான் சாப்பிட்றேன், நீ ஏன் கவலைப்படுற?
நாங்க புதுசா நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு பாடி கும்மாளம் பாடிதானுங்க.